நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? வரலட்சுமி நோன்பு சிம்பிளாக கலசத்தில் வச்சு பண்ணுறது எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கலசம் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே அரிசியோ அல்லது தண்ணி, நான் வந்து அரிசி தான் போடுவேன், நான் அரிசியே சொல்லிடுறேன். அரிசி, மஞ்சக்கிழங்கு, எலுமிச்சம்பழம், காதோல கருக்கமணி, சில்வர் காயின், இல்லைன்னா ஏதாவது ஒரு நம்ம யூஸ் பண்ணுற டெய்லி யூஸ் பண்ணுற காயின், அதை போட்டுக்கணும். போட்டுட்டு அது மேலே வந்து இந்த மாதிரி தேங்காயில் மஞ்சள் குங்குமம் தடவி அதுக்கப்புறமா மாவிலை கட்டணும். மாவிலை, அதுக்கப்புறமா அம்பாள் முகத்தை அது மேலே வச்சு நம்ம வந்து வாசல்லேருந்து அழைக்கணும். எங்களுக்கு எப்படி பழக்கம்னா, பின்னாடி லக்ஷ்மி ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அதை வந்து நான் வந்து வாசல்லேருந்து வச்சு அழைப்பேன். எப்படின்னா இந்த மணக்கட்டை வச்சு, மணக்கட்டை அல்லது தாம்பாளம், பித்தளை தாம்பாளம் ஏதாவது வச்சு விளக்கு வச்சு இந்த லக்ஷ்மி ஃபோட்டோ வச்சு அழைப்பேன். இன்னொரு விஷயம் சொல்லணும், இலையில வந்து அரிசி பரப்பிக்கணும். மனையில் இலை வச்சு இலை மேலே அரிசி வச்சு அதுக்கப்புறமா தான் நீங்கள் இந்த இது வச்சு கலசம் வச்சு இந்த சொம்பு வச்சு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அம்மனை வைக்கணும். இதுதான் சிம்பிளாக வரலட்சுமி நோம்புக்கு பண்ணுற ப்ரொசீஜர்ஸ்.